மன் ஷரிப ஹம்ரன் கத்ஹன், ஒரே ஒரு கப்பு சாராயம், அதிகமா வேணாம், ஃபுல்லு ஆஃப் கோட்ரு நல்லா நம்ம நிலைமை இதையெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்கு. அப்படியெல்லாம் சொல்றாங்களா இல்லையா? அதெல்லாம் வேணாம், ஒரு கப்பு. மன் ஷரிப ஹம்ரன் கத்ஹன் ஹராமுன் அலைஹி ராயிஹத்துல் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசம் கூட அவனுக்கு ஹராம். உள்ள பிரவேசிக்கிறதல்ல, சுவனத்தின் வாடையை கூட நுகர முடியாது என்று ஒரு கப்பு மதுவிற்கு இந்த கேடென்றால் வாரந்தோறும் குடிப்பதை வழக்கமாக்கி கொண்டு வருபவர்கள் வள்ளல் நபியை முன்னோடியாக கொண்டிருக்கிற தலைமுறை என்கிற போது வெட்கம் பிடுங்கி தின்கிறது. நாமெல்லாம் என்ன குடிகாரர்கள்? ஒரு நேரத்தில் குடித்தவர்கள் அல்லாஹ் ரசூலுக்கு ஆகலைன்னு உன்னை தூக்கி போட்டுட்டு போலையா? உங்களுக்கெல்லாம் தெரிந்த சஹாபி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், மது அனுமதிக்கப்பட்ட காலத்தில் நான் சின்ன பையனா இருந்தேன், நான் தான் ஊத்தி ஊத்தி கொடுப்பேன். ஒரு இடத்துல எல்லாரும் குடிச்சிட்டு இருந்தாங்க. குந்து சாக்கியல் கௌமி ஃபீ பைத்தி அபீ தல்ஹா, அபூ தல்ஹாவுடைய வீட்டில் சாக்கியல் கௌம், எல்லாரும் ஆளுக்கு ஒரு கூளையை வச்சு குடிச்சிட்டு இருந்தாங்க. தீர தீர நான் ஊத்துவேன். நம்ம பசங்களை தால்ச்சா பக்கெட்டு கொடுத்து விருந்துல இறக்கி விடுவோமா இல்லையா? அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, தீர தீர ஊத்துற வேலை என்னோடது, ஊத்திக்கிட்டே இருந்தேன். வெளியில ஒரு சத்தம் வந்தது, இன்னமல் ஹம்ரு வல் மைசுரு வல் அஸ்லா வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தானி ஃபஜ்தனிபு. ஹம்ரு அல்லாஹ் தடை செஞ்சுட்டான், அது ஷைத்தானுடைய செயல், அதை விட்டு விடுங்கள், அது அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்கல, மது ஹராமாக்கப்பட்டு விட்டதுன்னு வெளியில சத்தம். உடனடியாக எல்லா கூளையும் கீழே விழுகுது. சின்ன பையனா இருக்கிற அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஏத்த மாதிரி அதை வர்ணிப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த காட்சி ஒவ்வொரு விதமா இருக்கும் இல்லையா? அவங்க வித்தியாசமா சொல்றாங்க, என்னடா இந்த கோழையோட கதி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாயில வச்சு முத்தம் கொடுத்தாங்க, வெளியில ஒரு சத்தம் வந்த உடனே கீழே போட்டு அந்த குவளையை மிதிக்கிறானோ என்னன்னே புரியல. யார் சொல்லுகிறா? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், சற்று நேரத்திற்கு முன்னால் உதடுகளால் முத்தமிட்ட அதே குவளை காலுக்கு கீழே மிதிக்கப்படுகிறது. காரணம் ஒன்னே ஒன்றுதான், அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்கவில்லை, அல்லாஹ் ரசூல் தடுத்து விட்டார்கள். உடனே ரசூலுல்லாவை சந்திக்கிறதுக்காக போய் அத்தரை எடுத்து பூசிக்கிட்டு, ஏன்னா அந்த வாடையோ எப்ப மதுவின் வாடை அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிடிக்கலையோ அந்த வாடையோட போய் நிற்கிறதுக்கு பிடிக்கல, அத்தரெல்லாம் பூசிட்டு போய் நின்றாங்க. என்ன பூசினாலும் அந்த வாடையை மறைக்க முடியாதுங்கிறது வேற விஷயம். அது இன்னைக்கு என்ன ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை போட்டு போனாலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை மாதிரி இது கெத்தா வரும் வெளியே வாயை திறந்த உடனே. அப்படி ஒரு பரிசுத்த நாற்றம் அது.
என்ன ஒரு வார்த்தை அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்கலன்னு உன்னை எல்லா குவளையும் கீழே உழுவுதே. அந்த பொசிஷன்ல நம்மளைய வச்சு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. கையில வச்சிருக்கிறப்ப வெளியில ஒரு ஆள் சொல்றாருன்னு வைங்களேன், அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்கல ஹராமுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நாம உடனே நல்லா கேட்டியா அடுத்து அவர்கிட்ட கேட்போம். பகல்ல குடிக்க வேணான்னு சொல்லியிருப்பாங்க, நீ நல்லா கேட்டியா முதல்ல, உனக்கு யாராவது சொன்னாங்களா? கையில கப்பு இருக்கிறப்பவே இவ்வளவு பேச்சுவார்த்தையும் நடக்கும். அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இவன் சரியா கேட்காம இருந்திருக்கலாம். எதா இருந்தாலும் நாம நேரடியாக கன்ஃபார்ம் பண்ணி கேட்டுட்டு அப்புறம் வேணா முடிவு பண்ணலான்ட்டு மிச்சம் இருக்கிறத ஊத்திட்டு தானே வேலையை பார்ப்போம். உடனடியாக போட்டு விட்டு போய் நின்றார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமூகத்தில் நாயகம் இவர்கள் வந்து நின்றவுடன் சொல்ல வார்த்தை என்ன தெரியுமா? குல்லு முஸ்கிரின் ஹராம் கலீலுஹு வ கசீருஹு ஹராம். போதை தரும் எல்லாம் ஹராமாகிவிட்டது நாயகம் சொன்னார்கள். நல்ல வேளை அடுத்த வரி ஒன்னு சேர்த்து சொல்லிட்டாங்க, கலீலுஹு வ கசீருஹு ஹராம். கொஞ்சமா இருந்தாலும் கூடுதலா இருந்தாலும் ஹராம். இல்லைன்னா நம்மளுக்கு அடுத்த கேள்வியோட வந்துருவாங்க, ஹஜ்ரத் ஒரு அரை டம்ளர் மட்டும் குடிக்கலாமா? அரை டம்ளர் மட்டும் போதையெல்லாம் ஏறாது, அரை டம்ளர் போதையெல்லாம் ஏறாது, அது மட்டும் குடிக்கலாமா? ஒரு டீ ஸ்பூன், டேபிள் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கூட கூடாது. நாயகத்தின் வார்த்தை வந்து விட்டது. கதீலுஹு வ கதீருஹு ஹராம். குறைவாயிருந்தாலும் கூடுதலாயிருந்தாலும் ஹராம். நல்ல வேளை சொல்லிட்டாங்க. இல்லாட்டி ஆளுக்கு ஆளு கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறது கேட்பாங்க. ஏன்னா இது சாராயம் வந்து அந்த ரீதியில அனுமதிச்சோம்னா வேற மாதிரி போயிடும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. நிறைய நாள்பட்ட குடிகாரனுக்கு ஃபுல் அடித்தாலும் ஸ்டடியா நிற்பான். ஏன்னா அவன் ரொம்ப நாள் குடிகாரன். சில பேர்த்துக்கு ஒரு கிளாஸ்லயே உளுந்துருவாங்க. அப்படி இருக்கிறதல்லவா தரம். கலீலுஹு வ கதீருஹு ஹராம். கம்மியா இருந்தாலும் கூடுதலாக இருந்தாலும் ஹராம் என்றார்கள் நாயகம். வார்த்தையை கவனிக்கணும். குல்லு முஸ்கிரின், போதை தரும் எல்லாம். இன்னைக்கு உங்க ஊர் பசங்க தெரியாது, பொதுவாகவே இளைஞர்கள் தமிழகம் முழுக்க போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். தண்ணி அடிக்கிறானோ இல்லையோ, வேற விதமான போதை, மாத்திரைகள், ஊசிகள், பவுடர்கள். சில பேர் இந்த சிரப்பு வாங்கி ஒரு 2-3 பாட்டில் குடிக்கிறான். மெடிக்கல்ல என்னமோ சிரப்பு விற்கிது, நமக்கு அந்த இளவு பேர்லாம் தெரில. ஒரு 2 சிரப்பு விற்கிறான். என்னன்னா அதை குடிச்சிட்டா ஒரு மாதிரி இருக்குன்னு. காலேஜில் கிளாஸுக்குள்ளே போகிறப்போ 2-3 கிளாஸை ஊற்றிட்டு போய் நிற்கிறான். 4 வாத்தியார் தெரிகிறார் கண்ணுக்கு. அதை ஊற்றிக்கிறான். அப்புறம் என்னென்னமோ பண்ணுறான்.
ஒரு ஊருக்கு பேச போன போது அங்கே இருக்கிற ஆலிம் சொன்னார், எங்கள் ஊர் பசங்க போதைக்கு அடிமையாக இருக்காங்க ஹஸ்ரத், எந்த அளவுக்குன்னா என்னென்னமோ அந்த ஃபெவிக்காலை வச்சு அதை என்னமோ பண்ணி என்னமோ சொல்கிறார் அவர். அந்த முறையை நமக்கு விளங்கலை. ஏன்டா ஃபெவிக்கால்ல எல்லாம் இவனுக்கு என்ன விதமான போதை ஏற்றிக்கிறானுங்கன்னு தெரில. சமீபத்தில் ஒரு ஆண்டு கணக்கு போதை தடுப்பு நிறுவனம் வெளியிட்டிருக்கிற கைப்பற்றப்பட்ட 6 லட்சம் டன், 6 லட்சம் டன் போதை பொருள் தமிழ்நாட்டுக்குள்ள கைப்பற்றப்பட்டது. பிடித்து விசாரிக்கிற விசாரணை அறிவையினுடைய முதல் தகவல் அந்த குற்ற அறிக்கையிலே என்ன வெளியிட்டிருக்காங்க தெரியுமா? கல்லூரி மாணவர்களுக்கு சப்ளை செய்வதற்காக வந்தது. உங்களுக்கு புரியுதா? காலேஜுகள் தடம் மாறுகிறது என்ற ஆரம்பத்தில் நான் வைத்த குற்றச்சாட்டு. என்னென்னமோ போதை, எதை எதையோ சூடாக்கி ஆவியாக்கி என்னென்னமோ பண்ணி அதை கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்மெல் பண்ணி அது மூளைக்கு ஏறினா பேசாம இருக்கான். இன்னும் சில பேர் டாஸ்மாக பற்றி ரொம்ப தூரம் அஜரத்தெல்லாம் சொன்னார், அதெல்லாம் சரிதான், ஆனால் இந்த பீரு கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. இவன் பரவாயில்லன்னு எங்கே ராமநாதபுரம் மாவட்ட காசிட்ட நீ எழுதி வாங்கிருவியா? எழுதி கொடுத்துருவாங்களா? யாரு சொன்ன பீரு கூட? இவனா உட்காந்து அது அதை விட இது கொஞ்சம் பரவாயில்ல, பீரு பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. எவன் சொன்னா? மேலே தெருவிலையா கீழே தெருவிலையா? யார் சொன்னது அதை? எங்க தமிழ்நாடு ட்ரக் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன் இருக்கா இல்லையா? போதை தடுப்பு மையம். அந்த போதை தடுப்பு மையம் வந்து ஒரு 26 பொருளை பட்டியல் போடுது. இவைகளெல்லாம் போதைகள், அரசுக்கு இவர்கள் கிடைத்தால் இதுவெல்லாம் குற்றம் அப்படின்னு சொல்லி அதுல அவன் பீரை எழுதுறான். யாரு? ட்ரக் கண்ட்ரோல் அசோசியேஷன் சொல்லுது பீர் போதைன்னு. இவன் நம்ம பையன் முச்சந்தில உட்காந்துட்டு சொல்றான் பீர் பரவாயில்லைங்கிறாங்க, அது குடிச்சா கொஞ்சம் உடம்பு ஏறுமாமா. போதைகளுக்கு அடிமையாக இருக்கிற முஸ்லிம் இளைஞர்களை என்னவென்று சொல்லுவது? சமூக சீர்கேட்டில் இது மட்டும்தான் இல்லை, இது மட்டும்தான் இருக்குதுங்கிற அளவுக்கு எல்லாமே வந்து விட்டது. இன்றைக்கு எல்லாமே வந்து விட்டது. சினிமா அவனே அதை பொழுதுபோக்குன்னு தான் போடுறான். 2.5 மணி நேரம் ஓடுற ஒரு படத்தை அவன் டைட்டில் போடுறப்பவே சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு அம்சம், ஜஸ்ட் ஃபார் டைம் பாஸ் அப்படிங்கிறதான் அவன் சொல்றது. ஆனா இவன் மட்டும்தான் அதை வாழ்க்கைன்னு பார்க்கறான். வாழ்க்கைன்னு பார்த்து அவன் போடுற மாதிரி ட்ரெஸ் போட்டு, அவன் போடுற மாதிரி தாடி வச்சு, அவன் போடுற மாதிரி முடி வெட்டி, எத்தனை அஜர்த்து பயான் பண்ணி தாடி வைக்காதவனும் திடீர்னு ஊர் பூரா தாடி வச்சிருக்கான் ஒரு வாரம். எல்லாமே பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லா, என்னமோ நடந்துருச்சு, பசங்க பூரா தாடி வை. பக்கத்தில் போய் கேட்டால் சொல்கிறான் தலைவர் வச்சுட்டாரு.
தலைவர் வச்சுட்டாராம். அந்த தலைவர் அடுத்த படத்தில் எடுத்துருவார், இந்த மூதேவியும் எடுத்துருவான். உங்களுக்கு புரிகிறதா? உங்களுக்கு மாடல் யார்? உன்னை தாடி வைக்க சொல்லுவதும் எடுக்க சொல்லுவதும் எவனோ என்றால், உன்னுடைய ட்ரெஸ்ஸை, உன்னுடைய தலைமுடியை, உன்னுடைய லைஃப் ஸ்டைலை, உன்னுடைய ட்ரெஸ் கோடை, இதையெல்லாம் தீர்மானிக்கிற இடத்தில் சினிமா இருக்கிறது என்றால் உன்னை விட கேடு கட்டவன் வேற யாரும் இல்லைன்னு அர்த்தம். சமூக சீர்கேடுகளுக்கு இன்றைக்கு எவ்வளவு தூரம் ஆளாகி போய்விட்டார்கள் நம் ஆட்கள். மேரி குயின் ஒரு பொம்பளை, சினிமாவில் ஆஸ்கார் விருது வாங்கின பொம்பளை. நல்லா கவனிக்கணும் நீங்க. அதாவது சினிமாவை பிடிக்காதவன் யாராவது சினிமா சரியில்லைன்னு விமர்சனம் பண்ணால் நம்மளை உடனே சொல்லிடுவாங்க, இவங்கெல்லாம் பத்தாம் பசலிகள், இவங்கெல்லாம் ஃபண்டமெண்டலிஸ்ட்டு, அடிப்படைவாதிகள், இன்னைக்கு உள்ள ட்ரெண்டை பற்றியெல்லாம் தெரியாதவங்க, இந்த அஜர்த்துமாருங்க ஒரு இளவும் படிக்கிறதும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படியெல்லாம் சொல்லிடுவாங்க. மேரி குயின்கிற பொம்பளை வந்து சினிமாவில் உயரிய விருதான ஆஸ்கார் விருது வாங்கிய பெண்மணி. அந்த பொம்பளை சொல்லுது, cinema is a area of vulgarity. அந்த அம்மா சொல்ற வார்த்தை, அசிங்கத்தினுடைய ஏரியா தான் சினிமா, நல்லவங்க இந்த பக்கம் வராதீங்க. யாரு தெரியுமா? சினிமாவுக்கு வெளியே இருக்கிற பொம்பளை சொல்லலை, சினிமா உள்ள போய் படம் எடுத்து டைரக்டர் ஆகி ப்ரொடியூசர் ஆகி படத்தை வந்து சர்வதேச திரைப்பட விழாவில் வெளியிட்டு அது தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆஸ்கார் விருது வாங்கி, ஆஸ்கார் விருதை வாங்கிய பொம்பளை சொல்லுது, வல்கரிட்டியுடைய ஏரியா சினிமா, நல்லவங்க வராதீங்க. நாமெல்லாம் சொன்னா தான் அஜர்த்தி சொன்னாருன்னு சொல்லுவான். நான் சமுதாயத்தை சொல்லுகிறேன். நாங்கள் ஒரு 10-50 வருஷமா திரும்ப திரும்ப சொல்றோம், சினிமா ஒருத்தனையும் திருத்தினதில்லை, எவனும் திருத்தினதில்லை. நான் சேலஞ்சு பண்றேன், நீங்க சொல்லுங்க, இந்த படத்தை பார்த்ததிலிருந்து இந்த ஆள் திருந்திட்டான், இந்த படம் பார்த்த உடனே அவங்க அம்மா அத்தாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறான், பொண்டாட்டியை அடிக்கிறது இல்லை, அவன் இந்த படம் பார்த்ததுலேருந்து மது குடிக்கிறது இல்லை, ஏதாவது ஒரு தீமையை ஒரு படம் பார்த்து தன்னை திருத்தி கொண்டவனை உலகத்தில் காட்டுங்கள். இல்லை. ஆனா படத்தினால கெட்டு போனவன் எல்லா பையனும் இருக்கான். நம்ம ஊர்ல இருந்து எல்லா ஊர்லயும் இருக்கான். படத்தை பார்த்த உடனே இவன் வேற மாதிரி. ரிலீஸ் படம் வருதுன்னா அடுத்த வாரம் இவன் ஒன்று தாடி வச்சிருக்கிறத எடுப்பான், இல்லைன்னா புதுசாக தாடி வைப்பான், இல்லைன்னா ஏதாவது தலைமுடியை போட்டு என்னமாவது பண்ணி அவர் பண்ண மாதிரி. இப்போல்லாம் நிறைய இடத்துல பண்ணுறானுல்ல, சைடு பூரா கரண்டி, இந்த பனைமர தேங்காய் உச்சி குடுமி வச்ச மாதிரி மேலே அப்படி தூக்கி விட்டு நிற்கிது முள்ளம்பன்றி மாதிரி. நான் நிறைய இடத்துல பயானில் சொல்லியிருக்கேன், உங்கள் ஊரில் தெரியலை இல்லையோ இல்லை தொப்பி மறைச்சிருக்குதோ தெரியல. ஆமாம், அது பாருங்களேன் அப்படி நிற்கிது அசையாமல் காற்றுல, முள்ளம்பன்றிக்கு எந்திரிச்சு நிற்கிற மாதிரி மேலே அப்படியே வச்சு அதை அப்பப்போ வண்டியை நிறுத்தி கரெக்ட் பண்ணுறான். கரெக்ட் பண்ணி அது ஒரு ப்ராஹிபிட்டட் ஏரியா, பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, அது அப்படி இருக்கு, பயங்கரமாக அப்படியே நிற்கிது.
எப்படி நிக்குதுன்னு தெரியல, இது எதுக்கு பண்றான்னு தெரியல. பல்வேறு ஜும்மா மேடைகளிலும் உலமாக்கள் சொல்லிவிட்டார்கள், தலைமுடியில ஓரத்தை மட்டும் கரண்டி நடுவில முடி வைப்பவன் நம்மை சார்ந்தவன் அல்லன்னு ஹதீஸ் இருக்கு, ஹதீஸ் இருக்கு தெளிவா. ஆனா இன்னைக்கு அந்த முடிதான். காரணம் என்னன்னா, எவனாவது சினிமா ஸ்டார் வச்சிருப்பான், இல்ல கிரிக்கெட் ஸ்டார் வச்சிருப்பான், எவனாவது வச்சிருப்பான். அப்போ சமூகத்தின் சீர்கேடுகளுக்கு ஆளாகி போனவர்கள் சினிமாக்களுக்கு பின்னாலே போகிறார்களே. எனக்கு சமூக சீர்கேடுகளை பத்தியும் அதுக்கான தீர்வுகளை பத்தியும் பேச சொல்லியிருக்காங்க. ஒரு 4 சீர்கேட்டை பேசுறதுக்கே எனக்கு 1 மணி நேரம் ஆகும். எவ்வளவு சீர்கேடுகளை சொல்லுவது இந்த சமுதாயத்தில். தமிழ்நாட்டிலே ஊர்களுக்கு பயானுக்கு போகிற போது பெரும்பாலும் பயானுகளுக்கு செல்லுகிற இடத்தில் அந்த ஊருடைய உலமாக்களிடம் அல்லது அந்த ஊருடைய பள்ளி நிர்வாகிகளிடம் உங்கள் ஊரில் என்ன பேசணும், உங்கள் ஊரில் என்ன தேவைன்னு கேட்போமா இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஊருக்காரரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வட்டி அதிகமாக இருக்குது, அதை பேசுங்க ஜெர்த்து. எங்கள் ஊரில் துளிக்கு வரமாட்டேங்கிறானவோ அதை பேசுங்க ஜெர்த்துன்னுலாம் சொல்லுவாங்களா இல்லையா? சமீப காலங்களில் தமிழ்நாட்டினுடைய 90% ஊர்களில் உங்கள் ஊரில் என்ன பேசணும், உங்கள் ஊருக்கு என்ன தேவைன்னு கேட்டால், ஹஸ்ரத் ஓடி போகிறத பற்றி பேசுங்க. எவ்வளவு வெக்கமாக இருக்கிற தெரியுமா? காதோடு காதாக பேசுமாம் வந்து கீழக்கரையில் இல்லை, நீங்கள் இங்கே இருக்கிற ஏதாவது பேசுமாம் ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க, பொதுவான ஊர்களில் சொல்கிறேன். காதோடு வந்து சொல்லுகிறார்கள், ஹஸ்ரத் பொம்பளை பிள்ளைக ஓடி போகிறார்கள், எவனையாவது காதலித்து கொண்டு போய்விடுகிறார்கள், சமயங்களில் முஸ்லிம், சமயங்களில் காஃபிர், இந்த கேடுகட்ட தன்மையை தயவு செய்து சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். அந்த வரிசையில இன்னைக்கு மிக முக்கியமான இடத்தில் சமூக சீர்கேட்டில் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் காதல் வயப்பட்டு ஒட்டுமொத்த பெற்றோரை, உறவை, அவர்களின் பாரம்பரியத்தை, அவர்களின் ஊர் மண்ணின் பெருமையை, மரபின் மகிமையை எல்லாத்தையும் தூக்கி போட்டு போறான். எல்கேஜியில இருந்து இவளை படிக்க வச்சு படாத பாடுபடுத்தி எல்லாம் பண்ணா 40 நாள் எவன் கூடயோ சுத்திட்டு 2 வரி எழுதி வைக்கிறா, மனசுக்கு பிடிச்சவரோட போறேன், தேட வேண்டாம், அஸ்ஸலாமு அலைக்கும். இவளை எதை கழட்டி அடிக்க? அல்லாஹு அக்பர். வெளியே வர்றதில்லை அந்த பெற்றோர் நிறைய பேர். அது எந்த ஊராக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், கீழக்கரையாக இருக்கட்டும், அந்த பெற்றோர்கள் படுகிற பாடு என்ன பாடு தெரியுமா? வெளியே வர்றதில்லை. 4 பேர் கேட்கிறானே, உன் புள்ள எங்கன்னு, உன் பிள்ளைக்கு கல்யாணம் எப்போன்னு கேட்கிறானே.
வெளியே வராமல் உள்ளுக்குள்ளே அழுகிற பெற்றவர்களின் கண்ணீர் உங்களை சும்மா விட்டுருமா? நான் கேட்கிறேன், நீ வாழ்ந்துட முடியுமா? சத்தியமா எழுதி வச்சுங்க, பெற்றோரின் அழுகையோடு வெளியே போற நீ நாசமா தான் போவ. பத்துவா செய்யறேன்னு நினைக்க வேணாம், தயவு செய்து பத்துவா செய்யறேன்னு நினைச்சுக்க வேணாம். வாப்பா உம்மாவுடைய அத்தா அம்மாவுடைய கண்ணீருக்கு தாண்டி உனக்கு ஒருத்தனுடைய சதையும் தோளும் பிடித்து போகிறது என்றால், அதற்கு காதல் கத்தரிக்காய் என்று நீ பெயர் வைத்துக் கொண்டாய் என்றால் சத்தியமா உன் வாழ்க்கை விளங்காது. பெற்றோர்களை உதாசீனப்படுத்துகிற பத்துவா வாங்குகிற மக்களுக்காக சொல்லுகிறேன். ஹதீஸில் ரெண்டு வரி வருகிறது, ரெண்டு செய்தி வருகிறது. ஒரு செய்தி என்ன தெரியுமா? பெற்றோர்களை பத்துவா வாங்காம நல்ல துவா வாங்கினவன், பெற்றோர்களை நல்லா பார்த்துக்கிறவன், லா யமூத்து மைத்த தசு இன்னல் பார்ர லா யமூத்து மைத்த தசு, கெட்ட மவுத்து அவனுக்கு வராது. பெற்றோரை நல்லா பார்த்துக்கிட்டா அவனுக்கு கெட்ட மவுத்து வராது. இது ஒரு செய்தி. ரெண்டாவது செய்தி, பெற்றோர்களின் மனம் நோகடித்தவன் மறுமை வரை அவன் தண்டனை தள்ளி போடப்படாது, துன்யாவிலேயே அல்லாஹ் காட்டுவான், காட்டுவான். நிறைய பேர் படாத பாடுபடுகிறான், பார்த்து கொண்டிருக்கிறோம். அவன் செய்த குற்றம் ஒன்றும் இல்லை, அவன் தந்தை தாயை கண்ணீர் வடிக்க வைத்ததுதான். தாய் அழுக அழுக நீ வெளியே போறிய எவன் கூடைய? தாய் அன்பு சாதாரணமா? உன் தாய் உன் மேல வைக்கிற பிரியம் தாய் முடிவு செஞ்சதல்ல, அல்லாஹ் முடிவு செஞ்சது. சொல்லியாக வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். பிரசவ வேதனை எல்லா தாய்க்கும் தெரியும் கஷ்டம்னு. கஷ்டம்னு தெரிகிற அந்த டெலிவரிய ஆசைப்படுகிறாள் எல்லா பெண்ணும், வேணாம்னு எவளும் சொல்லல. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. எங்க டெலிவரி என்ன லகுவானதா? இல்லை, கஷ்டமானது. போராட்டம், மரணத்தோடு போராட்டம். வேணான்னு பொம்பளை சொல்லணுமல்ல, சொல்றதில்லை. பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பேராசைப்படுகிறாள். அல்லாஹ் செய்த மஹப்பத் அது. நான் வேறு வார்த்தையில சொல்லட்டுமா? வேறு வார்த்தையில சொல்லுகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தை பிறக்குது, ஆஸ்பத்திரியில குழந்தை பிறக்குது, தாய் பெத்தெடுத்து கையில வச்சிருக்கா. சின்னதா ஏதோ ஒரு குறை, குழந்தை மாற்றுத்திறனாளியாய் வந்திருக்கிறது. ஒரு கண் இல்லை, அல்லது ஒரு கை இல்லை, கால் இல்லை, என்னமோ ஒன்று, ஒரு சின்ன ஊனம்.
அந்த குழந்தையை கையில வைத்திருக்கிறாள் தாய். அங்க பக்கத்து வார்டில் பக்கத்து ஹாலில் இன்னொரு குழந்தை பிறந்திருக்கு, ரொம்ப அழகான குழந்தை. அந்த நர்ஸு வந்து அந்த குழந்தைக்கு தாய் இல்லை, இறந்துட்டாங்க, அல்லது வேற ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அழகான குழந்தை ஒன்று இருக்குதுமா, வேணா இந்த குழந்தையை கொடுத்துட்டு நீ அந்த நல்ல குழந்தையை வாங்கிக்கோ, கண்ணு நல்லா இருக்கிற, கைகால் நல்லா இருக்கிற, சலாமத்தா இருக்கிற குழந்தைய வாங்கிக்கோன்னு கேட்டா எந்த தாயும் கையில் இருக்கிற ஊனமான குழந்தைய கொடுக்க மாட்டா. இது ரப்புல் ஆலமீன் தாயின் உள்ளத்தில் நீ எவ்வளவு ஊனமாக இருந்தாலும் கூட தாய்க்கும் உனக்கும் இறைவன் ஏற்படுத்திய மஹப்பத் அது. இந்த எதையுமே சிந்திக்காமல் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நாங்கள் எவனோடாவது போகிறோம் என்று போகிறார்களே, உங்கள் பெற்றோரின் அழுகையை தாண்டி உனக்கு ஒரு வாழ்க்கை இன்னைக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியலாம், சத்தியமா உன்னுடைய மரணத்திற்கு முன் நீ அதை அனுபவித்தே தீர வேண்டும். அவர்களின் கண்ணீருக்கான பதிலை அனுபவித்தே தீர வேண்டும். சில பேர் இன்னைக்குள்ள ஜென்ரேஷன் அப்படி நினைக்கிறது, நம்ம வாப்பா உமாவுக்கெல்லாம் காதலை பத்தி தெரியறதில்லை, அதனுடைய புனிதத்தை பத்தி தெரியறதில்லை, அதனால இப்படி எல்லாம் பண்றாங்க என்று சொல்லி மீறுபவர்கள். பெற்றோரினுடைய பத்துவாவுக்கு பிறகு உனக்கு என்ன வாழ்க்கை? நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. பெற்றோர் சார்பாக இல்லாமல் அவர்களாக திருமணம் செய்து கொண்ட அநேக திருமணங்கள் சுமார் 60% மேல ஃபெயிலியர். நான் சொல்லல, ஆய்வு சொல்லுது. உங்களுக்கு தெரியுமா, ஒரு முஸ்லிம் பெண் அவளா கல்யாணம் பண்ண முடியாது. தாய்மார்கள் வந்திருக்காங்க, வயசு பெண்களும் இருக்கிறார்கள், அதனால் சொல்லுகிறேன். குரான்ல வழிகாரர்களை பார்த்து திருமணம் செய்து வையுங்கள்ங்கிறான் அல்லாஹ். ஃபன்கிஹு, வேறு ஒரு இடத்தில் வ அன்கிஹுல் அயாமா மின்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. பண்ணுங்கன்னு இல்லை சொல்லணும், தொழுவுங்க, ஓதுங்க, நோன்பு வைங்க, ஜகாத்து கொடுங்கன்னு சொல்றான்ல, கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லல, பண்ணி வைங்கன்னு சொல்றான். அதிலேயும் கூட ஒரு ஆண் நான் திருமணம் செய்துக்கிறேன், நான் ஏத்துக்கிறேன்னு சொல்ல முடியும். ஆனா ஒரு பெண்ணு சொல்ல முடியாது. பெண் சார்பாக பெண்ணின் தகப்பன், பெண்ணின் சகோதரன், பெண்ணினுடைய தாத்தா யாராவது இந்த மாதிரி இன்னாருடைய மகள் இன்னார் வந்து இத்தனை ரூபா மகருக்கு இவர்கள் சாட்சியாக இவர்கள் சாட்சியாக இந்த சபையோர்கள் முன்னிலையில் நான் உங்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தேன், நீங்க கபூல் செஞ்சீங்களா அப்படின்னு கேட்கணும். மாப்பிள்ளை வேணா ஒத்த வரியில கபில் தூ நான் ஒத்துக்கிட்டேன் ஏத்துக்கொண்டேன்னு சொல்லலாம். ஆனா இந்த வாசகம் இருக்கா இல்லையா? எவ்வளவு பெரிய வாசகம் பொண்ணோட தகப்பனார் சொல்லிட்டு இருக்காரு, இத பொண்ணு சொல்ல முடியாது.
நேராக போய் ஒரு பொம்பளை மாப்பிள்ளை கையை பிடிச்சிட்டு, நான் என்னை நீ கொடுக்கிற இத்தனை ரூபாய் மகருக்கு இவர் சாட்சியாக நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா இது கல்யாணம் பண்ண இவ கழுதைன்னு அர்த்தம். முடியாது. திருமணம் செய்து வையுங்கள். ஹிதாபுன் லில் அவுலியா என்று தப்சீரில் எழுதுவார்கள். வழிகாரர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், கல்யாணம் செய்து வையுங்கள். எவ்வளவு தூரம் இன்றைக்கு சமூக சீர்கேட்டில் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி நீங்க பத்திரிகையில படிச்சிருப்பீங்க. கும்பகோணம், 19 வயசு காலேஜில் படிக்கிற பொண்ணு, 2 பேர் பசங்களை அனுப்பி காதலனோட சேர்றதுக்கு தடையா இருக்கிற அம்மாவை கொலை பண்றதுக்கு ஆள் அனுப்பிச்சிருக்கா. கொலை பண்ணி முடிச்சாச்சு. நான் எங்கேயோ நடந்த அம்புலி மாமா கதையெல்லாம் சொல்லலை. நம்ம நாட்டில் ஜஸ்ட் பிஃபோர் 2 வீக் நீங்கள் பேப்பரில் பார்த்தீங்க, மீடியாவில் பார்த்தீங்க, 19 வயசு புள்ள 2 பேர்த்த அனுப்பிச்சு வைக்கிறா. எதுக்குன்னா அம்மாவை கொலை பண்ணுறதுக்கு. நாம் எந்த காலத்தில் வாழ்கிறோன்னே தெரியல. அம்மாவை கொலை பண்ணுறதுக்கு அனுப்பிச்சு வைக்கிறா. இதில் இன்னொன்று என்னென்னா, இன்வெஸ்டிகேஷன் அது இதுன்னு போலீஸ் எல்லாம் வந்து கடைசியாக லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கி இருக்கிற அந்த 19 வயசு பிள்ளைய அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகிறாங்க. பொதுவாக குற்றம் செய்தவர்களை கூட்டி போகிற போது மூஞ்சியை பொத்திக்கிறது, தலையை குமிச்சுக்கிறது, அந்த பக்கம் திரும்பிக்கிறது, மீடியாவுடைய ஃபிளாஷ்ல சிக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்வாங்கல்ல. எதுவுமே இந்த புள்ள செய்யலை. அப்படியே லெஃப்ட் ரைட்டு நெஞ்ச நிமித்தி அது பாட்டில் நடக்குது, எந்த தப்புமே செய்யாத மாதிரி. ஆனா செஞ்ச தப்பு என்ன தெரியுமா? காதலுக்கு தடையாக இருக்கிற பெத்த தாயை கொலை பண்றதுக்கு ஆள் அனுப்புகிற அளவுக்கு இந்த சமூகம் இன்றைக்கு சீர்கெட்டிருக்கிறது. யாரோ பிடித்தவனோடு ஓடி போறது என்பது ஏதோ சில ஊர்களில் மட்டுமல்ல, நீண்ட பாரம்பரியமும் வரலாறும் உடைய உங்கள் ஊரிலேயும் கூட அதிகம் நடக்கிறது. சஹாபாக்களும் வலிமார்களும் வாழ்ந்து உருண்ட தலைமுறைக்கான மண் இது. ஆனா இந்த மண்ணில் இருந்து சில நாதேரிகள் வந்தேரிகள் நாலாந்தரமாக பெற்றோரை விட்டு விட்டு எவனோடோ போகிறார்கள். அவர்களை இன்றைக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை. சங்கமாவது எல்லாமே இந்த விஷயத்தில் தோற்று போய்விட்டோம். ஆலிம் குடும்பத்திலிருந்து ஓடிவிட்டார்கள், ஆஜியார் குடும்பத்திலிருந்து ஓடிவிட்டார்கள், தீன்தாரிகள் குடும்பத்திலிருந்து ஓடிவிட்டார்கள். எந்த வீடும் விதிவிலக்கல்ல என்கிற அளவுக்கு நீக்கமர நிறைந்திருக்கிறது இந்த பெரிய சீர்கேடு. இதெல்லாம் எங்கு போய் முடியும் என்று தெரியவில்லை. இவ்வளவு சமூக சீர்கேடும் இருக்கிற சூழலிலேதான் நானும் நீங்களும் நம்முடைய வீடுகளில் வயதுக்கு வந்த பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கிறோம். சீர்கேடு எப்படி வராமல் இருக்கும்? 8ஆம் கிளாஸ் படிக்கிறான், 13 வயசு பையன், அவன் கையில் இத்த பெரிய மொபைலு, அவன் தட்டன உடனே ஆபாசமா எல்லாம் அவனுக்கு கிடைக்கிறது.
இது எங்க போய் கண்ட்ரோல் பண்ண, என்ன செய்யன்னு தெரியல. அவன் வயசு 8, 13, அவன் 8ஆம் கிளாஸ் படிக்கிறான். அவன் லேசாக பொத்தானை அமுத்தினால் தேவையான அசிங்கங்கள் அனைத்தும் சுமார் ஒரு 2-3 வருஷத்திற்கு பின்னாலே அவனுக்கு வரவேண்டிய தெளிவும் அறிவும் உள்ளங்கை மொபைல்ல அரைகுறை ஆடைகளோடு சமயங்களில் அம்மனத்தோடு. இந்தியாவினுடைய ஆய்வு பெர் செகண்ட் 28,250 ஆபாச படம். அல்லாஹு அக்பர். 28,250 பேர் ஆபாச படங்களினுடைய இணையதளத்தினுடைய முகவரிகளுக்குள்ளே இருக்கிறார்கள். இது ஒரு மாசத்துக்கு கணக்கல்ல, ஒரு செகண்ட். உங்களுக்கு தெரியுமா, அகில உலகத்திலேயே அதிக அளவிற்கு ஆபாச படங்களை இணையதளங்களில் பதிவிறக்கம் செய்து கொள்ளுவதில் முதலிடத்தில் இருப்பது 2 நாடு. ஒன்று ஸ்ரீலங்கா, இன்னொன்று இந்தியா. நாம இங்க உட்கார்ந்துட்டு பேசிக்கிறது, அமெரிக்காவிலே அம்மனமாக இருக்கிறார்கள், பிரிட்டனிலே அப்படி இருக்கிறார்கள், இவர்கள் இப்படி இருக்கிறார்கள். ஆபாச படம் பார்ப்பதில் இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் தான் இன்னைக்கு இருக்கிற சர்வேல ஹிட் லிஸ்ட்ல இருக்காங்க. இங்கே இருக்கிற 8ஆம் வகுப்பு படிக்கிற பையனுக்கு முன்னால் பெற்றவர்கள் கூட அன்பாக பேச முடியவில்லை. அவன் பார்வையில் வித்தியாசம், அவன் பேச்சிலே வித்தியாசம். ராத்திரி 1:30 மணி வரையும் பெட்ஷீட்டுக்குள்ள லைட் எரியுது. கூ கூ கூன்னு என்னமோ என்னமோ அனுப்புறான், என்னமோ வாங்குறான். ராத்திரி 2 மணிக்கு எவன் அனுப்புறான்னு தெரில, இவன் என்ன அங்கே அனுப்புறான்னு தெரில. அஸ்ஸலாமு அலைக்கும் அனுப்பிச்சிட்டு இருப்பானுங்க. ராத்திரி 2 மணிக்கு போர்வைக்குள்ள இருந்து லைட் எரியுது. இவங்க இங்கே பத்திரமா, என் பையன்லாம் நல்ல பையன், என் பிள்ளையெல்லாம் காலேஜ் படிக்கிற புள்ள, +2 படிக்கிற புள்ள, அவங்க அம்மா அத்தா கேட்டு பாருங்க போய் அவங்க அம்மாட்ட, என் பிள்ளையெல்லாம் நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டா அப்படிம்பாரு அவங்க வாப்பா. ஜம்ப் பண்ணி ஓடி போயிட்டா. கிழிச்ச கோட்டை தாண்டறதில்ல. நடக்கிறதா இல்லையா? ஓப்பனாகவே சொல்கிறேன், தாய்மார்களும் இருக்கிறார்கள். ஒரு காலம் இருந்துச்சு, ஆம்பளைங்க மட்டும்தான் பொம்பளையை துரத்துவான், பெண்ணை துரத்திட்டே போவான். நிலைமை இப்போ கொஞ்சம் மாறி இருக்கு. பொண்ணுகளும் இப்போ பசங்களை துரத்துது, நடக்குது. என்ன இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, எங்கள் ஊர்லெல்லாம் அப்படி இல்லை அப்படின்னு வேணால் நீங்கள் சொல்லலாம். நான் நாட்டு நடப்ப சொல்கிறேன். அவன் நல்லா தான் இருந்தான். யார்? பையன். அவன் காலேஜுக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு விசாவுக்கு என்னமோ அப்ளை பண்ணிட்டு அவன் அல்லான்ட்டு இருந்தான் அவன். இது ராத்திரி 11 மணிக்கு மேலே போர்வைக்குள்ளேருந்து அனுப்புது, தூங்கிட்டியாடா செல்லம். அவன் அதுக்கப்புறம் தூங்குறதே இல்லை. ஆமாம், ஒத்த வார்த்தையில் அவன் அதுக்கு மேலே அவனை தூங்க விடாமல் ஆக்கிட்டான். அவன் காலேஜ் வேற மாதிரி போயிருச்சு, அவன் விசாவெல்லாம் வேற மாதிரி வீணாக போயிருச்சு, எல்லாம் வீணாயிருச்சு. இன்றைக்கு ஆண் பெண் சேர்க்கையும் அதை ஒட்டிய சீர்கேடுகளும் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறது. குறிப்பாக திரும்பிய திசைகளிலெல்லாம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த ஆபாசம். ராத்திரி 2 மணிக்கு தூங்க போற சமுதாயம் விளங்குமா?